சொல்லாதே யாரும் கேட்டால்.
வணக்கம் நண்பர்களே, இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை. பேச்சுரிமை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு வட இந்தியாவிலே மிகப்பெரிய பேசுபொருளாக, விவாத பொருளாக மாறியிருக்கிறது ராமர் மட்டன் சாப்பிட்டாரா, பரிமாறினது யார், முனியாண்டி விலாசா, அந்த ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவன் வட இந்திய ஊடகங்களுடைய விவாதம் தடுக்கவே முடியாது, எப்படி வேணாலும் பேசுவானுங்க. அந்த அளவிற்கு போய்கொண்டிருக்கிறது. ராமர் என்பவர் ஒரு புனித கடவுள். அவர் மட்டன் சாப்பிட்டிருக்க மாட்டார், அவர் சுத்த சைவம் என்பது சங்கிகளுடைய வாதம். சங்கிகளுக்கு எதிர்த்தரப்பாக இல்லை மட்டன் சாப்பிட்டாரு என்று அந்த ஓபிசி தரப்பு சராசரி மனிதர்கள் உழைக்கும் வர்க்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எது எப்படியோ நாம் அந்த விவாதத்திற்குள் செல்வதை விட ராமர் மட்டன் சாப்பிட்டாரா, அசைவ பிரியரா அல்லது சைவமா என்பதை விட ராமர் விமர்சிக்கப்படுகிறார் என்பதுதான் ஒரு நல்ல செய்தி. விமர்சிக்கப்படுவது எல்லோருக்குமே நல்லது. அது மனிதனாக இருந்தாலும் சரி, மனிதனை தாண்டிய இவர்கள் சொல்லுவதைப் போல அவதாரங்களாக இருந்தாலும் சரி, இதுவரை அவதாரங்களையோ கடவுள்களையோ பெரிய அளவிற்கு வட இந்தியா விமர்சித்ததில்லை. வரலாற்றில் முதல் முறையாக, அதுவும் ராமர் கோவில் திறக்கப்பட போகிற நேரத்தில், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே ராமர் விமர்சிக்கப்படுகிறார் என்பதுதான் ஒரு நல்ல செய்தி. இதை ராமர் பக்தர்களுக்கும் நல்லதுதான். ஏனென்றால் ராமரை பற்றி பல்வேறு கற்பனை கதைகளை சுற்றி பின்னி ஓட்டு வாங்குவதையே குறிக்கோளாக கொண்டு அலைகின்ற சங்கி கூட்டத்திற்கு வேண்டுமானால் இது மிகப்பெரிய பேரிடி. விமர்சிக்கப்படக்கூடாது. அவங்களை பொறுத்தவரையில் அவர்கள் கடவுளை விமர்சிக்கவே கூடாது. அதுதான் அவர்களுக்கு வாய்ப்பான ஒரு விஷயம். ஆனால் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார் ராமன். இது நல்ல செய்தி. இதை தமிழகம் இதற்கு வேண்டாத வேலை என்று நாம் சொல்லக்கூடாது. ஆனால் இதிலே நீங்கள் நாம் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான விஷயம் என்ன தெரியுமா? என்னை பொறுத்தவரையில் எனக்கு இந்தி தெரியும், நான் பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறேன், வேலை செய்திருக்கிறேன். இந்த விவாதத்தில், அதாவது எதிர்முகாம், என்றைக்குமே வட இந்திய இந்து மத நம்பிக்கையாளர்கள் என்பவர்கள் தமிழர்களுக்கான எதிர்முகாம். எதிர்முகாமில் இன்றைக்கு கலகமும் கச்சேரியும், அந்த இராணுவத்துக்குள்ள கலகமும் கச்சேரியும் முணுமுணுப்பும் கேட்டுக்கொண்டிருக்க நேரத்தில் நாம் வாழாவிருக்கிறோம். உலகின் பல்வேறு இலக்கியங்களை அசை போட்டு கரைத்து குடித்து இன்றைக்கு நமக்கிட்ட மாதிரி தமிழகத்திலே போல எங்கேயுமே புக் ஃபேர் கிடையாது.
வட இந்திய மாநிலங்களில் எங்கேயாவது புக் ஃபேர் நடக்குதா? கிடையாது. தமிழகத்திலே தான் வருடா வருடம் அல்ல, வருடம் முழுவதும் புக் ஃபேர் நடக்கிறது. புத்தக வாசிப்பு என்பது தமிழகத்திலே தான் இருக்கிறது. தர்க்க ரீதியான புத்தகங்கள் அண்ணாவிலிருந்து பெரியாரிலிருந்து எல்லோருமே எவ்வளவு அற்புதமான இலக்கிய சர்வதேச இலக்கியங்களை எல்லாம் தமிழகத்திற்கு தந்தார்கள். பெர்னாட் ஷாவில் தொடங்கி எங்கர்சால், லெனின், மார்க்ஸ், சாக்ரடீஸ் இவற்றையெல்லாம் தந்தவர் அண்ணா. அண்ணா பெரியார் போன்றவர்கள் தான். அன்றைய காலகட்டத்தில் படித்தல் என்பது ஒரு, அதாவது மக்களுக்கான பொழுதுபோக்கு என்பது நாடக மேடை, பாய்ஸ் கம்பெனி. சப்ஜெக்டை விட்டு மாறி போகலை, இது சப்ஜெக்ட் தான் அது. பாய்ஸ் கம்பெனி, நாடக மேடை. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சினிமா தியேட்டர்கள் வந்து கொண்டிருந்தன. அந்த காலகட்டத்தில் படித்தல் என்பது மிகப்பெரிய பொழுதுபோக்கு. முழுவதும் அப்போது பதிப்பிக்கப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே என்னன்னா புராண கதைகள். அந்த காலகட்டத்தில் 1900இல் தொடங்கி நமக்கு பிரிண்டிங் டெக்னாலஜி தமிழகத்திற்கு வந்தவுடனே, அந்த பிரிண்டிங் டெக்னாலஜி தமிழகத்திற்கு வந்தவுடனே புராண கதைகள் எல்லாமே அவர்கள் தான் புராண கதைகளும் இதிகாசங்களும் தான் பதிப்பிக்கப்பட்டன. அவற்றைத்தான் வாங்கி படித்துவிட்டு மக்கள் பயத்திலும் மிகப்பெரிய மூட நம்பிக்கையிலும் ஆட்பட்டு போயிருந்த நேரத்தில் அண்ணா போன்றவர்கள் திராவிட இயக்கங்களை திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், திராவிட இயக்க எழுத்தாளர்கள் தான் வெளிப்பட்டு அவர்கள் துணிச்சலாக பகுத்தறிவு கருத்துக்களை, பொது உடைமை கருத்துக்களை, இன்னும் நம்ம ரஷ்ய இலக்கியங்கள்லாம் வந்தன, பொது உடைமை சிந்தனையாளர்கள் எல்லோருமே எல்லாமே பதிப்பிக்க தொடங்கினார்கள். அற்புதமான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே வைத்தார்கள். மக்கள் மேடையிலே குடியரசு, திராவிட நாடு போன்ற இதழ்களிலே பகுத்தறிவு கருத்துக்கள் தினமும் வெளிவந்து கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் அமர்ந்து எழுதி பல்வேறு உலக இலக்கியங்களை வாசித்து எழுதி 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 தமிழகத்தை பக்குவப்பட வைத்தவர் அண்ணா அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், இன்னும் பல்வேறு திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இன்னும் பல்வேறு பொது உடைமை இயக்க சிந்தனையாளர்கள், வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், பல்வேறு அறிஞர்கள் தாங்கள் கற்ற இலக்கியங்களை, தாங்கள் பெற்ற அறிவை அவர்கள் தமிழகத்திற்கு விருந்தாக்கினார்கள். அப்போதுதான் படித்தல் என்பது மிகப்பெரிய அளவிலே ஒரு பூமாகியது. பூமாகி என்ன ஆகுதுன்னா, மாணவர்கள் மத்தியில இந்த திராவிட இயக்க சிந்தனைகள், பொது உடைமை சிந்தனைகள் மிகப்பெரிய அளவிலே ஒரு வாசிப்பை உருவாக்கியதனால்தான் தமிழகம் இன்றைக்கு ஒரு பெரிய பகுத்தறிவு கூடமாக, பகுத்தறிவாளர்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த விவாதத்தில் நாம் பங்கு பெற முடியவில்லை. வெறும் வேடிக்கையாளர்களாக, அதாவது வேடிக்கை பார்ப்பவர்களாகவே நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நமக்கு ஹிந்தி தெரியாது.
நான் இந்தி திணிப்பை எதிர்க்கிறேன், ஆனால் இந்தி படிப்பதை ஆதரிக்கிறேன். ஏனென்றால் இப்போ நாம் உள்ள இறங்கி அடிக்கிறோம். இந்த சங்கி கூட்டத்தை, இந்த பித்தலாட்டக்காரர்களை, இந்த மூட நம்பிக்கையை வைத்து வியாபாரம் செய்பவர்களை, அரசியல் செய்பவர்களை தோலிருத்து காட்டுவதற்கு இன்றைக்கு வட இந்திய தோழர்கள் தைரியமாக முன்வந்து பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே தமிழகத்திலே இருந்து கை கொடுப்பதற்கு நமக்கு இந்தி தெரியவில்லை என்பதுதான் ஒரு வேதனையான விஷயம், வேதனைக்குரிய விஷயம். அந்த ஆர்மி அன்னைக்கு பிரேக் த்ரோ பண்ணியிருக்கலாம். சங்கிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மூட நம்பிக்கையோடு இந்த இன்றைய காலகட்டத்திலும் கையிலே சூலாயுதத்தை ஏந்தி கொண்டு கழுத்தில் உத்தராசு போட்ட அந்த காவி துண்டுகளை கட்டிக்கொண்டு சாமியார் வேஷம் போட்டுக்கொண்டு திரிகின்ற அந்த சங்கி ஆர்மியை சின்னாபின்னப்படுத்துவதற்கு தமிழகத்தைச் சேர்ந்த எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அறிஞர்கள் இருக்கிறார்கள். நாமெல்லாம் அதிலே பங்கு பெற முடியவில்லை என்பதுதான் இன்றைக்கு நாம் வேடிக்கை பார்க்கிறவர்களாகத்தான் இருக்கிறோம். பங்கு பெற முடியல விவாதங்களில். இந்தி திணிப்பை எதிர்ப்போம். அதே சமயம் வருகின்ற தலைமுறை இந்தியாவில் பரவி வருகின்ற கொடிய நோயாக இருக்கின்ற மூட நம்பிக்கையை தகர்த்தெறிவதிலே தமிழகத்தின் பங்கு இருக்க வேண்டும். தமிழகம் ஒதுங்கி இருக்கக்கூடாது. தயவு செய்து படிங்க. ஏன்னா அப்போதுதான் வட இந்தியாவிலே இப்படியெல்லாம் நம்முடைய தோழர்கள் பகுத்தறிவை எடுத்து கொண்டு வந்து அந்த கட்டமைக்க பல்லாண்டுகள் பல நூறு ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பத்திற்கு எதிராக அவர் பேசுகின்ற போது நாம் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட முடியவில்லையே என்ற ஒரு வருத்தம் நமக்கு இருக்கிறது. இதை பற்றி தமிழகத்திலே சிந்திக்க வேண்டும். மறுபடியும் ஒரு ரிஃபார்ம், இதை பற்றிய ஒரு விவாதம் நடக்க வேண்டும். இந்தியை பற்றிய ஒரு விவாதம் ஆழ்ந்த உள்ளர்த்தத்தோடு, எதிர்கால சிந்தனையோடு, வேலை வாய்ப்புக்காக சொல்லலை, அங்கே போராடுகின்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சகோதரர்களுக்கு உதவுவதற்கு நாம் போக வேண்டாமா? போய் நிற்க வேண்டாமா? அதற்காக இந்தி வேண்டுமா வேண்டாமா என்பதை நாம் திணிப்பை உயிரை கொடுத்தாவது எதிர்ப்போம். ஆனால் இந்தி படிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை விவாதப்படுத்த வேண்டும். அந்த விவாதத்திற்குள்ளே தமிழர்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பேச்சுரிமை சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர கோருகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்க. முக்கியமாக ஷேர் செய்யுங்கள். அதுதான் எங்களுக்கு இப்போதைய தேவை. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.